Manikanta, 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 Manikanta! Raju, கண்ணாடியா உடைஞ்சிருக்கு. மணிகண்டா எங்க?
மணிகண்டன் காணுமா? இங்க தானே அடைச்சு வச்சிருந்தாரு.
அடைச்சு வச்சிருந்தாரா?
ஆமா, 5 லட்சம் ரூபாய்க்கு ஐயப்ப சிலை வித்தாரு. அதைத்தான் காணோம்னா இப்ப குழந்தைய காணுமே.
ஓஹோ, இது உங்க வேலை தானா? கட்டின மனைவியத்தான் காசுக்காக பைத்தியம் ஆக்குனீங்கன்னா படைச்ச தெய்வத்தையே பணத்துக்காக விற்க துடிச்சிட்டீங்களே. உண்மையை சொல்லுங்க, என் மகனே வித்துட்டீங்களா? சொல்லுங்க.
உன் மகனை நான் ஒண்ணும் செய்யல. நீ செல்லம் கொடுத்து அவனை கெடுத்துட்ட. ஓடுகாலி கழுத கண்ணாடி உடைச்சிட்டு ஓடி இருப்பான்.
மணிகண்டன் புத்திசாலி.
ஹலோ, யார் பேசுறது?
நானா? உன் புருஷனால கெடுக்கப்பட்ட ஒரு குருட்டு பெண்ணோட கூட பிறந்த அண்ணன். உன் புருஷனை கடத்ததான் வந்தேன். அவன் நல்ல நேரம் என் கைக்கு கிடைக்கல. உன் மகனை கடத்திட்டு வந்திருக்கேன்.
ஐயோ,
நான் சொல்றத நல்லா கேட்டுக்கோ. உடனே உன் புருஷன் என் தங்கச்சி கழுத்துல தாலியை கட்டணும். இந்த ஊரரே உலகரே அவளை தன்னுடைய மனைவியை ஏத்துக்கணும். இல்ல சத்தியமா சொல்றேன், உன் மகனை பணமா அனுப்பி வைப்பேன்.
என் மகன் இப்ப எப்படி இருக்கா?
பத்திரமா இருக்கா, கவலைப்படாத. எங்க அப்பாவும் தங்கச்சியும் மகர ஜோதிக்காக சபரிமலைக்கு போயிருக்காங்க. மகர ஜோதி தெரிகிறதுக்கு முன்னால என் தங்கச்சி கழுத்துல தாலி ஏறணும். அப்படி இல்ல என் தங்கச்சி வாழ்க்கை அவளே முடிச்சுக்குவா. அப்படி ஏதாவது நடந்துச்சு உன் குடும்பத்தையே பூண்டோட அழிச்சிருவேன்.
ஏய், என்னடா மிரட்டுற? உன் தங்கச்சியை நான் தான் கெடுத்தங்கிறதுக்கு என்னடா ஆதாரம்?
என்ன ஆதாரமா? நிறைய இருக்குடா. அந்த சின்ன கிராமத்துல பளபளக்க வெள்ளக்காரல வந்திருக்க, கூட வந்தவங்கிட்ட 100 ரூபா நோட்டை கொடுத்து பீடி சுருட்டு வாங்கிட்டு வர சொல்லிருக்க. எல்லாத்துக்கும் சாட்சி இருக்குடா. அவ்வளவு இருக்குடா. நீ சிலைய வித்த விவகாரம் எனக்கும் தெரிஞ்சு போச்சு. ஏன் தெரியுமா உன்னை போலீஸ்ல காட்டி கொடுக்காம இருக்க? என் தங்கச்சிக்கு வாழ்க்கை கொடுப்பேங்கிற நம்பிக்கைதான்.
என் மகனை திருப்பி கொடுங்க. ஒரு பாவமரியாதை என் மகனை பலி கொடுத்துறாதீங்க. நீங்க கேட்டபடி நான் உங்களுக்கு கையெழுத்து போட்டு கொடுத்துறேன். என் மகனை காப்பாத்துங்க, என் மகனை காப்பாத்துங்க.
சரி வா வா.
என்னங்க, என் மகனை அழைச்சிட்டு வாங்க, உங்களுக்கு புண்ணியமா போகும்.
உன்னை சுதந்திரமா விட்டதே ஆபத்து. உன் மகனை கூட்டிட்டு வர, அது வரைக்கும் எங்கே இரு. ஒரு பியூட்டிஃபுல் ஐடியா. அந்த பூக்கடைக்காரன் தங்கச்சி கழுத்துல தாலி ஏறிட்டா அவன் நம்ம மணிகண்டனை விட்டுடுவான். திருடி வச்சிருக்க சிலையும் கொடுத்துருவான். மணிகண்டனை கூட்டிட்டு வந்து இங்க விட்டுட்டா கீதா கிட்ட இருந்து சொத்தையும் எழுதி வாங்கிடலாம். ஒரே கல் ரெண்டு மாங்கா.
முதலாளி, நீங்க அந்த குறுக்கு பொண்ண கல்யாணம் பண்ணிக்கிற போறீங்களா? உங்களை கோயில வச்சுதான் கும்பிடணும்.
டேய் இடியட் ஃபூல், அவளுக்கு தான்டா கல்யாணம்னு சொன்னேன். மாப்பிள்ள நான் இல்ல, வைரம்.
நானா?
ஆமாடா, நீ தான் அந்த பொண்ணை கெடுத்த.
ஐயோ, இன்னும் எனக்கு அவ்வளவு துணிச்சல் வரலீங்க.
அப்படின்னு சாமர்த்தியமா நடிக்கிற, அவங்கள நம்ப வைக்கிற, தாலிய கட்டுற.
ஏங்க, நீங்க தான் அந்த குருட்டு பொண்ணை கெடுத்ததுன்னு அந்த பூக்கடை கணேசுக்கு தெரிஞ்சிருக்கும் போது என்ன எப்படிங்க ஏத்துக்குவாங்க?
அவனை பத்தி கவலைப்படாத. ஏன்னா இப்பதான் அந்த பொண்ணு கிழவன் அவனோட சண்டை போட்டுக்கிட்டு சபரிமலைக்கு போயிருக்காங்க. ஆன் the way marriage. இப்பவே புறப்படு.
முடிச்சிடுறேங்க.
நீங்களும் கூட போறீங்க. கல்யாணம் நடந்துச்சுன்னு நிரூபிக்கிறதுக்கு நிறைய போட்டோ எடுக்கிறீங்க, புரியுதா?
புரிஞ்சுதுங்க.
டேய் ராஜு, கீதா அப்படி இருக்கா?
இன்னும் மயக்கமா தான் இருக்காங்க.
டேய், உயில் எழுதுறதுக்கு முன்னாடி அவ செத்துக்கிட்டு போயிட போறா. மகன் பேர்ல எல்லாம் சொத்து போயிடும். அவளை பாத்துக்கிறதுக்கு ஒரு நல்ல நர்ஸா ஏற்பாடு பண்ணு.
ஒரு 16-17 வயசுல. சரி சரி சரி.
பரசுராமர் எனும் மாமுனி நிறுவிய 18 தலங்களில் ஒன்று. அரசாயிருந்து ஆட்சி புரிகின்ற அச்சன் கோவிலே என்று நெஞ்சுக்கு நீதி கேட்டு வருவோர்க்கு நிம்மதி தருகின்ற கோவில், நஞ்சுக்கு மருந்தாக நற்தீர்த்தம் தந்திங்கு நன்மைகள் தருகின்ற கோவில், பூரணை புஷ்களை மணாளனாய் தோன்றி புன்னகை புரிகின்ற கோவில் அச்சன் கோவில்.
ஐயா ஐயா, என்ன மன்னிச்சிருங்க ஐயா. நீங்களும் உங்க மகளும் என்ன மன்னிச்சேன்னு ஒரு வார்த்தை சொன்னாத்தாயா இந்த பாவிக்கு ஆறுதலா இருக்கு ஐயா.
நீ யாரப்பா?
ஐயா,
நீ எங்களுக்கு ஒரு தப்பும் பண்ணலையே.
நான் செஞ்சது தப்பு இல்ல சாமி, பாவம், மகா பாவம் சாமி. கண்ணு தெரியாத இந்த பொண்ண குடி வெறியில கெடுத்த மகா பாவி நான் தான் சாமி.
நீயா? சுவாமி,
சத்தியமா நான் தான் சாமி. மிருக வெறியில நான் செஞ்ச கொடுமைக்கு ஒவ்வொரு நிமிஷமும் தண்டனை அனுபவிக்கிறேன் சாமி. சாப்பிட முடியல, தூங்க முடியல, கனவுல புலி வந்து துரத்துது சாமி. புலி நகத்தால பிராண மாதிரி உடம்பெல்லாம் எரியுது சாமி. ஊர் ஊரா கோயில் கோயிலா தேடி உங்ககிட்ட நான் மன்னிப்பு கேட்க வந்திருக்கேன் சாமி. நான் செஞ்ச பாவத்துக்கு பிராயச்சித்தமா இந்த ஐயப்பன் சன்னிதானத்துல உங்க மகளை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் சாமி. எனக்கு தயவு செஞ்சு அனுமதி கொடுங்க சாமி, தயவு செஞ்சு அனுமதி கொடுங்க.
அப்பா, அப்பா
கவி,
அவசரப்படாதீங்கப்பா, எனக்கு என்னமோ பயமா இருக்குப்பா.
என்னம்மா இப்படி சொல்ற? தப்பு செய்தவரே ஒத்துக்கிட்டாரே, நம்பாம இருக்க முடியுமா?
சாமி சாமி, அந்த ஐயப்பனையே புலி உருவா மாறி மிரட்டி இவனை இங்க அனுப்பிச்சு வச்சிருக்காரு சாமி.
எல்லாம் அந்த ஐயப்பனுடைய திருவிளையாடல் தான். குருசுவாமி, நீங்க கும்பிடுற தெய்வத்தோட பேரால சத்தியம் பண்ணி அவனுக்கு முன்னாடியே தாலி கட்டுறேன்னு சொல்றப்போ ஏன் சாமி தயங்குறீங்க? சாமி, உடனே கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணுங்க சாமி.
பயப்படாதாமா, நாம இவரை பார்க்காம இருக்கலாம். ஆனா நம்ம சுவாமி ஐயப்பன் எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கிறாரு. இது வரைக்கும் சரண ஐயப்பான்னு தான் சொன்னோம். இப்போ வரண ஐயப்பான்னு அவனையே கூப்பிடுவோம். அவன் முன்னாடியே இந்த கல்யாணத்தை முடிச்சிடுவோம். நடக்கிறதெல்லாம் நன்மைக்குத்தான்.
ஆசீர்வாதம் பண்ணுங்கோ, மாங்கல்ய தாரணம் பண்ணுங்கோ. மாங்கல்யம் தந்து நான்.
நிறுத்து! உனக்கு தாலி கட்ட எந்த அருகதையும் இல்ல. இந்த பொண்ணுக்கும் உனக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. நீ கைக்கூலி வாங்கிட்டு வந்திருக்கிற கதைய மரியாதையா உங்க கால்ல வந்து ஒத்துக்க. இல்ல ஐயோ அப்பா நான் அலற வேண்டி இருக்கும்.
ஏ வைரம், ஏதோ சின்ன பையன் ஏதோ உளறான், நீ ஏன் பயப்படுற? கட்டாவாளியா குயிக்.
சாமி சாமி, குருசாமி குருசாமி, நான் பொய் சொல்லிட்டேன் சாமி. இப்ப நான் உண்மையை சொல்லிடுறேன் குருசாமி. பணத்துக்கு ஆசைப்பட்டு அநியாயமா பொய் சொல்லி நான் நடிச்சிட்டேன் சாமி. அதுக்கு எனக்கு ஐயப்பன் சரியான தண்டனையை கொடுத்துட்டான் குருசாமி. என்ன பாம்பு கொத்திடுச்சு சாமி, பாம்பு கொத்திடுச்சு சாமி. சாமி என்ன காப்பாத்துங்க சாமி.
கவலைப்படாதப்பா. இந்த அச்சன் கோவில்ல பூரணை புஷ்கலை சமேதராயிருக்கிற சாஸ்தாவுடைய பிரசாத தீர்த்தத்தை சாப்பிட்டா எப்பேற்பட்ட கொடிய விஷமும் இறங்கிடும். திருமேனி சுவாமி சுவாமி சுவாமி,
ஐயப்பா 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 சாமி, இனிமே வாழ்நாள் பூரா நான் நல்லவனா வாழ்றேன் சாமி. என்ன மன்னிச்சிருங்க சாமி.
எங்கிட்ட மன்னிப்பு கேட்காதப்பா. உன்னை குணப்படுத்தினாரே அந்த சுவாமி கிட்ட மன்னிப்பு கேளு.
கேக்குறேன் சாமி, கேக்குறேன். அந்த ஐயப்பன் கிட்ட சபரிமலைக்கு போய் மன்னிப்பு கேட்கிறேன் சாமி. திருட்டு தாலி கட்ட வந்த என்ன சின்ன குழந்தை உருவத்துல வந்து திருத்தின அந்த சபரிநாதன் கிட்ட மன்னிப்பு கேட்கிறேன் சாமி, மன்னிப்பு கேட்கிறேன். குழந்தைய காணுமே.
வந்தவன் சின்ன குழந்தை இல்லப்பா, சிவனுடைய குழந்தை.
அந்த வைரத்துக்கு விஷத்தால கைய விளங்காம போச்சுல்ல.
பணத்தையும் வாங்கிட்டு ஏமாத்திட்டானா? உங்களெல்லாம் நிக்க வச்சு ஷூட் பண்ணு.
இல்லைங்க, நாங்க சொல்றதெல்லாம் உண்மை. வந்தது உங்க மகனே தான்.
அதுக்கு என்னடா ஆதாரம்
இருக்குங்க. உங்க மகனை நிறைய போட்டோ எடுத்திருக்கேன். பிலிம கழுவி பார்த்தா தெரியும்.
உடனே போய் பிரிண்ட் பண்ணி எடுத்துட்டு வா.
ஓகே.
ஏய், ஐயப்ப சிலை,
ஐயப்பன் சிலை. ஏங்க அநியாயமா என் மேல சந்தேகப்பட்டீங்களே, போட்டோல பாத்தீங்களா நம்ம சிலை? ஏங்க போட்டோ எப்படிங்க சிலை திருடுச்சு?
அதே சிலை தான். சிலை எப்படியோ நான் கெடுத்த பொண்ணோட அப்பன் கைக்கு போயிடுச்சு.
இதை எப்படிங்க கொண்டு வர்றது?
நம்ம ஆளுங்க இன்னும் 4 பேரை ஆரியங்காவு கோயிலுக்கு அனுப்பிச்சுடு. அவங்க எல்லாம் அங்கதான் இருப்பாங்க. நம்ம ஆளுங்க எப்படியும் சிலையோட திருப்பி வந்தாகணும்.
யோ, உன்னோட சேர்த்து 4 பேரு.
Okay sir.
சீக்கிரம் போ.
ஆரியங்காவுக்கு சென்றாலே போதும், அத்தனை பிணிகளும் தீரும். அநாதையாய் வந்து நிற்கின்ற பேர்களுக்கு ஆதரவு தென்றல் வீசும். திருமணக் கோலத்தில் காட்சி தருகின்ற ஆரியங்காவு ஐயாவை தரிசித்தால் நறுமணம் வீசிடும் பல காரியங்கள் நாள்தோறும் கை கூடும்.